அன்பு நெஞ்சங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். நான் உங்கள் Ambur Nazeer. இந்திய முஸ்லிம்களுக்கு ஏதாவது தொல்லை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல வக்பு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய பாஜக அரசு நேற்று மக்களவையில் தாக்கல் செய்தது. அந்த விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி வக்பு சொத்துகள் எல்லாம் எப்படி நமக்கு வந்தது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்தியா முழுவதும் தோராயமாக 2 லட்சம் கோடி மதிப்பிலான 4 லட்சம் வக்பு சொத்துக்கள் இருக்கு. அதில் மிக அதிகமாக உத்தரப்பிரதேசத்திலும் இரண்டாவதாக தமிழகத்திலும் இருக்கு. இந்த சொத்துக்கள் எல்லாம் எப்படி வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? முஸ்லிம்கள் மீதுள்ள பாசத்தாலும் அன்பாலும் அக்கறையினாலும் ஒன்றிய அரசு வாரி வழங்கியதா? கண்டிப்பாக இல்லை. மாறாக இஸ்லாமிய பெரியோர்கள், கொடை வள்ளல்கள், இஸ்லாமிய செல்வந்தர்கள் இறைவனுடைய திருப்தியை நாடி இறைவனுக்காக முஸ்லிம்களுக்கு வழங்கியதுதான் இந்த சொத்துக்கள் எல்லாம். இந்த சொத்துக்கள் மூலம் பல்வேறு நற்பணிகள் தேசம் முழுவதும் நடைபெற்று வருது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கல்வி நிறுவனங்களை அமைத்து கல்வி பணி நடந்து வருகிறது. ஏழை எளியவர்களுக்கான வாழ்வாதார உதவிகள், மருத்துவ உதவிகள், பள்ளிவாசல்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கான ஊதியம், இப்படி இன்னும் ஏராளமான நற்பணிகளுக்காக வக்ஃபு சொத்துக்கள் உதவி புரிந்து வருகின்றன. இதை நிர்வகிக்க நமது நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு வக்ஃபு அமைப்புகளுக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டது. மாநில அரசுகளின் மூலமாக வக்ஃபு வாரியங்கள் செயல்படுவதற்கும் வக்ஃபு சொத்துக்கள் திறமையான முறையில் நிர்வாகம் செய்வதற்கும் கடந்த 1954ஆம் ஆண்டு வக்ஃபு சட்டம் நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்டது. அதில் சில குறைபாடுகள் இருந்ததால் அது 1959, 1964, 1969ஆம் ஆண்டுகளில் திருத்தங்கள் செய்யப்பட்டன. இறுதியாக 1995ஆம் ஆண்டு பல ஆய்வுகளுக்கு பிறகு புதிய சட்டம் இயற்றப்பட்டது. அந்த வக்ஃபு சட்டம் தான் ஜம்மு காஷ்மீர் தவிர்த்து நாட்டின் அனைத்து மாநிலங்களிலும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் ஒன்றிய பாஜக அரசு வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை மக்களவையில் நேற்று தாக்கல் செய்தது. பொதுவாக ஏதாவது ஒரு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வருவதாக இருந்தால் அந்த திருத்தத்தில் ஒன்று அல்லது இரண்டு, அதிகபட்சமாக 10 திருத்தங்கள் ஒன்றிய அரசு கொண்டு வரும். அதுதான் இயல்பு. ஆனால் இந்த waqf board சட்ட திருத்தத்துல 44 திருத்தங்களை ஒன்றிய அரசு ஒரே நேரத்தில் கொண்டு வந்திருக்கிறது. அவங்க கொண்டு வந்த திருத்தங்களில் சிலவற்றை மட்டும் நான் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வரேன். அதாவது வக்ஃபு வாரியத்தின் சொத்துக்களாக இருந்தால் அது சம்பந்தமாக உரிமை கூறும் விஷயம் இது நாள் வரைக்கும் வக்ஃபு வாரியத்தின் கையில் தான் இருக்கு. ஆனால் அதை இந்த திருத்த சட்டம் மாற்றி அதிகாரத்தை மாவட்ட ஆட்சியருக்கு வழங்கியிருக்கிறது. அதாவது இனி வக்ஃபு சொத்தை சரிபார்க்கும் உரிமை வக்ஃபு வாரியத்திற்கு இல்லையா.
இனிமேல் வக்ஃபு வாரிய சொத்தை அரசு ஆக்கிரமித்தாலோ அல்லது சமூக விரோதிகள் ஆட்டையை போட்டாலோ அது குறித்து இறுதி முடிவு எடுக்கும் அதிகாரம் மாவட்ட ஆட்சியருக்குத்தான் என்று சொல்லுகிறது இந்த சட்டம். அதோடு இந்த சட்டம் தொடங்குவதற்கு முன்போ அல்லது பின்னரோ வக்பு சொத்து என அடையாளம் காணப்பட்ட அல்லது அறிவிக்கப்பட்ட எந்த அரசு சொத்தும் வக்ஃபு சொத்தாக இனிமேல் கருதப்படாது. இனிமேல் அவை வக்ஃபு சொத்தே கிடையாது என்று சொல்லுகிறது இந்த சட்டம். அது மட்டுமல்லாமல் இது நாள் வரைக்கும் வக்ஃபு சொத்தானது முஸ்லிம்கள் அனைவருக்கும் பொதுவாக இருந்தது. இனி இந்த சட்டத்தின் மூலம் ஷியா, சன்னி, பொஹ்ரா, அக்கானி என தனித்தனியாக பிரித்து அளிக்க இந்த சட்டம் வலியுறுத்துகிறது. அதாவது முஸ்லிம்கள் தங்களுக்குள் அடித்துக் கொள்ள வேண்டும் என்பதே இவர்களின் நோக்கம். மோடி அரசுக்கு Muslim பெண்களின் மீது மட்டும் அடிக்கடி திடீர் பாசம் வந்துடும். இதற்கு முன்னர் முத்தலாக் விஷயத்துல வந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி இப்பவும் waqf board விஷயத்துல பெண்களை உறுப்பினராக்க வேண்டும் என்று நீலக்கண்ணீர் வடிக்கிறது. பல்கிஸ் பானுவை கற்பழித்து கொலை செய்த கையவர்களை விடுவித்ததை சிறுபான்மை மக்கள் மறந்திருப்பார்கள் என்ற எண்ணத்தில். இதெல்லாம் ஒரு பக்கம்னு சொன்னா, வக்பு சொத்துக்களை நிர்வகிக்க முஸ்லிம்கள் மட்டும் ஏன் இருக்கீங்க, Muslim அல்லாதவர்களும் நிர்வாகிகளாக சேர்க்கணும் என்று சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கு. இந்து கோயில்களை முஸ்லிம்கள் நிர்வகிப்பது சரியாக இருக்குமா? அதே போல் கிறிஸ்துவ தேவாலயங்களை இந்துக்கள் நிர்வகிப்பது சரியாக இருக்குமா? அது ஏற்புடையதா? அவங்க அவங்க வழிபாட்டு தலங்களை அந்தந்த மதங்களைச் சேர்ந்தவர்கள் நிர்வகித்தால்தான் அது சரியாக இருக்க முடியும். இது ஒரு சாமானிய மக்களுக்கு கூட தெரிந்த ஒரு விஷயம். இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்த படித்த கூமுட்டைகளுக்கு தெரியாமல் போனதுதான் ஆச்சரியம், வேடிக்கை. இந்நிலையில் லோக்சபாவில் அறிமுக நிலையிலேயே இந்த மசோதாவை காங்கிரஸ் கட்சியின் வேணுகோபால், திமுகவின் கனிமொழி, தேசியவாத காங்கிரசின் சுப்ரியா சுலே, விடுதலை சிறுத்தை கட்சியின் தொல் திருமாவளவன், YSR கட்சியின் ஜெகன்மோகன் ரெட்டி, மஜ்லிஸ் கட்சியின் அசதுதீன் ஒவைசி உள்ளிட்டோர் கடுமையாக விமர்சித்தும் எதிர்த்தும் பேசியிருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் KC Venugopal இந்த சட்ட மசோதாவை எதிர்த்து பேசும்போது, ஒன்றிய அரசு புதிதாக கொண்டு வந்துள்ள வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதா அரசியலமைப்பின் அடிப்படை கோட்பாடுகள் மீதான தாக்குதல் எனவும், ராமர் கோவில் நிர்வாகத்தில் இந்து அல்லாதவர்கள் இடம்பெற முடியும் என்று யாராவது நினைத்து கூட பார்க்க முடியுமா என்று கேள்வி எழுப்பி கடும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அதே போல் திமுக MP Kanimozhi அவர்கள் வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதா சிறுபான்மையினருக்கு மட்டுமல்ல மனித இனத்துக்கே எதிரானது என்றும் இப்படியே போச்சுனா இந்தியா மதச்சார்பற்ற நாடு என்ற நம்பிக்கையை மக்கள் இழந்து விடுவார்கள். எதுக்குங்க ஒரு மதத்தின் உரிமையில் மற்ற மதத்தவர்கள் தலையிடணும்? வக்ஃபு சொத்துக்கள் விஷயத்தில் முடிவெடுக்கும் அதிகாரம் மாவட்ட ஆட்சியருக்கு வழங்கப்பட்டதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்று அனல் பறக்க பேசியிருக்கிறார்.
இந்தியா கூட்டணியின் வலுவான எதிர்ப்பின் காரணமாகவும் அவர்களின் எதிர்ப்புக்கு ஈடு கொடுக்க முடியாததன் காரணத்தாலும் ஒன்றிய பாஜக அரசு பணிந்திருக்கிறது. இந்த சட்டத்தின் சாதக பாதகங்களை ஆராய்ந்து முடிவெடுக்க நாடாளுமன்றத்தின் தேர்வு குழுவுக்கு இந்த மசோதா அனுப்பியிருக்கிறது பாஜகவின் ஒன்றிய அரசு. நிச்சயம் இந்த சட்டம் வீழ்த்தப்படும் என்ற நம்பிக்கை பிறந்திருக்கிறது. சிறுபான்மை மக்களின் உரிமைகளுக்காக வலுவான முறையில் குரல் கொடுத்த இந்தியா கூட்டணிக்கு சிறுபான்மை மக்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இனி அடுத்து என்ன நடக்கப் போகிறது பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.